வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து 5 கிலோ பிரியாணி அரிசி போட்டு எப்படி வந்து ஜீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணுறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு தட்டத்தில் வந்து தம் போட்டாச்சு. அதே மாதிரி கெட்டி குண்டாவில் ஒரு குண்டாவில் வந்து 1 லிட்டர் ஆயில் வந்து உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி தாளிப்பு சாமானம் எல்லாம் ஒரு தட்டத்தில் ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கெட் அரிசி, 5 கிலோ அரிசி வந்து ஊற வச்சாச்சு. பிரியாணி சாமானம் வந்து தாளிப்பு சாமானம் பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, கல்பாசு, பட்டை, ஜாதி பத்திரி, அப்புறம் புதினா இதெல்லாமே போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்திக்கலாம். ஒரு 300 ml நெய் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா தாளிப்பெல்லாம் வந்து நல்லா கருகிரும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து கறி வந்து வேக வச்சு லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கறியை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அந்த தண்ணி வந்து பிரியாணி கூடயே சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக முழு மிளகாய், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு 10 மிளகாய் இருக்குங்க போட்டது. இப்போ வந்து புதினா, சாரி மல்லித்தழை, வெங்காயம் வந்து 1.5 கிலோ போட்டிருக்கேன். புதினா வந்து ஒரு அரைக்கட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வணங்கணுங்க. நல்லா வணங்கினா தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். பிரியாணியும் சீக்கிரமாக கெட்டு போகாது. தேங்காய் தொட்டியெல்லாம் போட்டு தம்மு நல்லா போட்டாச்சுங்க, தணல் வர வரைக்கும். இப்போ வந்து போட்டது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து பொடி பண்ண பொடிங்க. அது ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டிருக்கேன். கூடவே வந்து வரமிளகாத்தூள் சும்மா கலருக்காக. எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டோம்னா தான் அந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. பூண்டு வந்து 200 கிராம் போட்டிருக்கேன். இஞ்சி வந்து 200 கிராம். தயிர் வந்து 100 ml. தயிர் இன்னும் போடல சொல்லிட்டேன். தக்காளி அதேமாதிரி 1.5 கிலோ நல்லா பொடுசாக வெட்டினது 1.5 கிலோ போட்டிருக்கேன்.
கிலோவுக்கு 300 கிராம் அளவு. வெங்காயம் தக்காளி ஈக்குவலாக எடுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அடியும் பிடிக்காது, தண்ணி விடும். தண்ணி விட்டுச்சுன்னா வந்து நல்லா வணங்கிடும். இப்போ வந்து பார்த்திங்களா, கறி நான் வேக வச்சு எடுத்தது வந்து கறியை அரிச்சிக்கலாம். அந்த தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். தண்ணி வந்து ஒரு பக்கெட் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு பக்கெட் அரிசிக்கு 2 பக்கெட் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியை, இந்த கறி வேக வச்ச தண்ணியும் ஊற்றிட்டு மீதிக்கு வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கறியை உள்ளே போட்டாச்சு. ஏன்னா வந்து அந்த உப்பு காரம் மசாலாவெல்லாம் வந்து கறியில் இறங்கணும். அதுக்காக வந்து கறி போட்டாச்சு. ஆல்ரெடி கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த பக்கெட்டில் தாங்க அரிசி எடுத்தேன். இதே பக்கெட்டில் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ வந்து ஒரு பக்கெட் தண்ணி ரெடியாக எடுத்துருக்கிறேன் ஊற்றுறதுக்கு. ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றியாச்சுங்க. ரெண்டாவதாக வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
இந்த தண்ணி ஊத்துறது.
நான் லைட்டாக சூடு பண்ணியிருந்தேன். ஒரு அடுப்பு சும்மா காலியாக இருந்துச்சுன்னு சொல்லி. நீங்களும் சூடு தண்ணி இருந்ததுனாலும் ஊற்றிக்கலாம். 2 பக்கெட் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா அரிசி நல்லா ஊறி இருக்கும் ஒரு 20 நிமிஷம். அதனால் வந்து தண்ணி வந்து இதுக்கு மேலே ஊற்றிடாதீங்க. ஒரு பக்கம் முட்டை வெந்துட்டுருக்கு. நான் ஆல்ரெடி வந்து பிரியாணிக்கு வெங்காயம் தனியாக வெட்டி வச்சாச்சு தயிர் பச்சடிக்காக.
என்னையும் விடு.
இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, அடிக்கடி உப்பு டெஸ்ட்டு பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு வந்து லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம வீட்டுக்கு எப்படி தக்காளி சாப்பாடு பருப்பு சாப்பாடெல்லாம் செய்யல உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தண்ணியில் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கல உப்பு கொஞ்சம் கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கணும். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 100 கிராம் தயிர் போட்டாச்சு. அதே மாதிரி கோகனட் ஆயில் வந்து 100 கிராம், 100 மில்லி. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பிரியாணிக்கு அடுப்பே பற்ற வைக்கணும்.
புளிஞ்சிடுறது.
லெமன் நான் வந்து ஃபஸ்ட்டு பத்தலை, அதனால் வந்து இன்னொரு 2 லெமன் புழிஞ்சிக்கலாம்.
ஓடுதான் கேமரா, ஓடுதான் கேமரா. செகண்ட் போகுதா?
ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் போடுவோம், அதோடைய புளிப்பு தன்மைக்கு ஏற்றவாறு. அதனால் பார்த்துட்டு உப்பு காரம் புளிப்பு வந்து அடிக்கடி செக் பண்ணணும். ஒரு 3 டைம்னாலும் செக் பண்ணிக்கணும். பாருங்கள், அரிசி போடாததுக்கு முன்னாடி ஒருக்கா செக் பண்ணணும். அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா செக் பண்ணணும். கடைசியாக தம் போடுற டைமில் ஒருக்கா செக் பண்ணணும். இந்த மாதிரி 3 டைம் செக் பண்ணிக்கோங்க. வாழை இலை வந்து கிழிஞ்ச இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 இலை எடுத்து வச்சுக்கோங்க தம் போடுறதுக்காக. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு ஒரு 2 பழம் புழிஞ்ச பத்தலைன்னு சொல்லிவிட்டு இப்போ ஒரு 2 பழம் போட்டிருக்கேன். மொத்தம் 4 பழம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து காரம் பத்தலைன்ட்டு பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்த போகிறேன். காரம் பத்தலைன்னு நீங்கள் சொல்லிவிட்டு வரமிளகாத்தூள் போட்டுறாதீங்க, அது வந்து வயிறு எரியும். நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அரிசியை வந்து ஒரு 4-5 டைம் நல்லா தேய்ச்சி கழுவிடாதீங்க. தேய்ச்சி கழுவக்கூடாது அரிசியை. அரிசி வந்து உடஞ்சிரும். பச்சரிசி தான் அது வந்து, ஜீரக சம்பாங்கிறது பச்சரிசி தான். தேய்ச்சி கழுவினிங்கன்னா உடஞ்சிரும். அப்புறம் அரிசி வந்து என்ன பண்ணும், சூடாக போடையில் வந்து உங்களுக்கு வந்து குழஞ்சிரும். அரிசி உடஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் போட்டிங்கன்னா அது குழஞ்சிரும். அரிசி முழுசாக இருந்தால் தான் அப்படியே உங்களுக்கு சாப்பாடு அப்படியே கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி வந்து பாருங்கள், தண்ணி இல்லாமல் எடுத்து போடணும். அரிசி கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி வந்து தண்ணி விட்டு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணியிலேயே தான் இருக்கணும் அரிசி. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுதாங்க, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
சேர்த்து வந்தோடனே கரெக்டாக பார்த்து சேர்த்துல தம் போடணும் எப்படி போடுறேன்னு பார்க்கணும்.
நீங்களும் வந்து இந்த மாதிரி தைரியமாக 5 கிலோ 10 கிலோ இந்த மாதிரிலாம் தைரியமாக நீங்கள் போடலாம். ஓகேவா?
இப்போது வந்து அரிசி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இருந்து ஒரு 12 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து தம் போடுற ஸ்டேஜ் கிடச்சிரும். இப்போ பாருங்க, இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும் அந்த தம் போடுற ஸ்டேஜு. இப்போ அரிசி போட்டு இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம தம் போட்டுடலாம்.
தம் போடலாம்.
எந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் தம் போடுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து அரிசியை வந்து நம்ம வந்து நசுக்கி பார்க்க தேவையில்லை. நம்மளுக்கு தேவை அந்த தண்ணியும் சாப்பாடும், அந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு வந்து வேணும். அரிசி வந்து வெந்துருச்சா வேகலையான்னெல்லாம் வந்து நீங்கள் நசுக்கி பார்க்க தேவையில்லை.
ஃபைனல் டேஸ்ட்.
ஏன்னா வந்து அது தம்மில் தான் வந்து பாதி வேக்காடு வேகும். இப்போ வந்து பாதி வேக்காட்டில் தான் இருக்குது. இப்போ வந்து தம் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எந்த மாதிரி ஸ்டேஜில் தம் போடுறேன்னு பாருங்கள். தண்ணி இருக்குது உள்ளே.
வாழை இலை போடணும். வாழை இலை
வாழை இலை போட்டுக்கலாம். வாழை இலையில் வந்து உள்ளே போட்டு தம் போட்டிங்கன்னா தனி ஃப்ளேவருங்க. அதோடைய வாசமும் நல்லாயிருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியமானதும் கூட.
இப்படி கரெக்டாக
அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் தம்லேயே இருக்கணுங்க. கரெக்டாக டைம் பார்த்துக்குங்க. இப்போ தம் போட்டாச்சு. தணல் எப்போ போடுறோமோ அதில் இருந்து டைம் பார்த்துக்குங்க. தணல் இப்போ போட்டாச்சு, தட்டத்தில் போட்டாச்சு. இதில் இருந்து டைமு பார்த்துக்குங்க, அரை மணி நேரம். 5 நிமிஷம் கழித்து அந்த சிம்மில் இருந்த அடுப்பையும் ஆஃப் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். பிரியாணி போடுறதுக்கு பயந்துட்டு இருக்காதீங்க. நான் தான் வரணும், இல்லை நான் தான் எல்லாத்துக்கும் போய் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. யார் வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு தைரியமாக செய்யுங்க, ஒன்றும்
நீங்கள் இப்போ தம் போட்டாச்சு.
குறை வராது. இதே மாதிரி நான் சின்ன சின்ன ட்ரிக் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா அது மட்டும் போதும்.
தம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த
கொஞ்சம் தணல் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி வந்து விசிறி விட்டிங்கன்னா தணல் வந்து உருவாயிரும்.
இப்போ இல்லை, அதனால வந்து நான் வந்து
நான் இப்போ வந்து அடுப்பு நிறுத்திட்டேன் ஃபுல்லாகவே.
குண்டா வந்து நல்ல கெட்டி குண்டாவாக இருக்கணும் எப்போவுமே வந்து பிரியாணி போடுறதுக்கு. அதே மாதிரி கறியும் வந்து ஆடை மட்டனாக இருந்தால் முன்னத்தாங்கால் பீஸ் தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து அந்த கால் முன்னத்தாங்கால் தொட பீஸ் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரியே நீங்கள் எடுத்து வாங்கிக்கிங்க. கொஞ்சம் கொழுப்பு இருந்தாலும் சரி, கொழுப்பும் போட்டுக்கலாம் உள்ளே. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக் தாங்க இருக்குது. இதை மட்டும் சரியாக கடைப்பிடிச்சிங்கன்னா போதும். தயிர் வெங்காயத்துக்கு நான் இடையில கட் பண்ணி வச்சுருந்தேன். தயிர் அவங்க வீட்லேயே போட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லா கெட்டியாக போட்டு கொடுத்துருக்காங்க. எப்பவுமே வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தயிர் கம்மியாக இருக்கணும். தயிர் பச்சடிக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தக்காளியும் பச்சை மிளகாயும் வெட்டி போட்டிருக்கேன்.
அது ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி சூடாக இருக்குது, அதை கருக்குன்னு
இது கூட லைட்டாக உப்பு சேர்த்தி நல்லா கலக்கிக்குங்க.
அளவாக கலக்கிட்டதா.
அதுக்கு முன்னாடியே நான் வந்து வெங்காயத்தை வந்து கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அப்போனா தான் வந்து தயிர் வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் வந்து கல்லுப்பு போட்டு நல்லா 2-3 டைமு அலசி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கலக்கி தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம் உடைக்கலாம். கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நானே தாங்க வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் வந்து ஒரு பக்கம் செல்லை வச்சுட்டு தம் உடைக்க போகிறேன். வாங்க இப்போ தம் உடைக்கலாம். தம் உடைச்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி திடுப்பை வந்து உள்ளே போடக்கூடாது. திடுப்புக்கு இனி வேலை இல்லை. நீங்கள் தட்டத்தில் தான் வந்து பிரியாணி எடுத்துக்கணும். திடுப்பு போட்டிங்கன்னா பிரியாணி குழஞ்சிரும். தணல் எடுத்து ஒரு ஓரமாக போட்டுருங்க. போட்டு தண்ணி ஊற்றிருங்க. இந்த அக்கா வந்து எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இந்த அக்காவுக்கு ஒரு thanks. இந்த அண்ணா தாங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. இன்னொரு 5 நிமிஷத்தில் நம்ம பிரியாணி உடச்சி கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். நம்ம வேலை முடிஞ்சுது. பாருங்கள், இந்த வாழையில பாருங்கள் எப்படி வந்து அதோடைய ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி வாடி இருக்குது பாருங்கள். நாலா பக்கமும் நான் எப்படி தம் உடைக்கிறேனோ அதே மாதிரியே தம் உடைச்சிட்டு திடுப்பை தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் திடுப்பு உள்ளே போடக்கூடாது.
சைடு தட்டை இருக்குமில்லங்க, அந்த தட்டத்தை வச்சு தான் நம்ம எடுக்கணும்.
என்னங்க? என்னங்க?
இப்போ தம் உடைச்சாச்சு. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அம்மா, ஏங்க இது உள்ளார வருதுங்க.
இதை இந்த அண்ணன் தாங்கண்ணா நம்மளை வர வச்சது சமையலுக்காக.
திருப்பி வருது. நீங்க ஏன்?
இன்னொரு அக்கா உள்ளே இருக்காங்க. அந்த அக்காவும் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க. அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அந்த அக்காவோட அண்ணன் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதோட பேர் தெரியலைங்க. இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் ஆற வச்சு டேஸ்ட்டு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். வாயில் வச்சா நல்லா கரையிற மாதிரி இருக்கணும். நல்லா சூப்பராக இருக்குங்க. பிரியாணி நல்லா வந்துருச்சு நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. நம்மளுக்கு வேலை முடிஞ்சுங்க. அண்ணன் பணம் தர்றாரு. 200 ரூவா கூடவே கூட்டி கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, நன்றி அண்ணனுக்கு. இப்போ ஒரு கோயில் விசேஷமாட்டிருக்கு அவங்க ஊரில். அதனால வந்து நம்மளை வந்து கூப்பிட்ருந்தாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, எங்களுக்கு பிரியாணி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. நானும் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. எனக்கும் பஸ் வந்துருச்சுங்க. நான் வந்து ஏறியாச்சு. ஏறி கரூர் வந்து கரூர்லேருந்து நான் திருப்பி எங்கள் ஊர் வெள்ளை கோயிலுக்கு வந்து பஸ் மாதிரி வரணும். அவ்வளோதாங்க, என்னுடைய சமையல் முடிஞ்சிருச்சு. யார் வேணாலும் இந்த மாதிரி பிரியாணி என்னுடைய வீடியோ பார்த்துட்டு தைரியமாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் 90களின் காதலன்.